சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக கூட்டணியின் இறுதி முடிவு, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அனல் பறக்கும் கூட்டணி முடிவு, இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது, அதிமுக வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா, இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்க வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலைப்பாடோடு இருந்துட்டு வராங்க. இந்த ஒரு சூழ்நிலை அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது? ஒரு பக்கம் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கிறது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய தவெக. நான் முனை தேர்தல் இந்த தமிழகத்தில் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிக வாக்குகள் போகும், யார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளம்பி இருக்கிறது. இதுக்கு நடுவில் எப்படியாவது கூட்டணி வலுப்படுத்த வேண்டும், அது மட்டும் இல்லாமல் கட்சியில வந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை முடிவெடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அந்த வகையில அதிமுக கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கும் இடம் உள்ளது அப்படின்ற மாதிரி பாஜக மேலிடமும் சரி, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது அதிமுகவுடன் எந்தெந்த கூட்டணி எந்தெந்த கட்சிகள் கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் தவெக வந்து கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தவெக வருமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஆனால் தற்பொழுது அதிமுகவுடன் பாஜக ஏற்கனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் வேற எந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த வகையில நேற்று பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தலைமை எடப்பாடி முன்பு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா வெளியிட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கட்சி அவங்களும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி இருக்காங்க. பா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கும் கூட்டணி அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணிக்கு வருவார்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் கூட்டணி தொடர்பாக ஒரு மறைமுகமான ஒரு பேச்சு ஒன்று போயிட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. தவெகவும் இந்த கூட்டணியில் இடம்பெற உள்ளதாக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதாக வந்து சொல்லி ஒப்புதல் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து தாவே அதிமுகவுடன் கூட்டணி வகுக்க உள்ளதாக தற்பொழுது முடிவெடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு.
இதனால் நிறைய விதமான மாற்றங்களை தேர்தல் சமயத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வகிக்கிறார்கள், தவெகவும் இந்த கூட்டணியில் இடம்பெற உள்ளதா இல்லை வந்து தனித்து தான் போட்டியிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.